எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதுமையில் கூன் விழுவதற்கான காரணம் தான். இப்போல்லாம் சின்ன வயசுலேயே கூன் விழுந்துருது. முதுமை வயதை அடையும் போது கூன் ஏற்படும் நிகழ்வு என்பது ஒரு இயல்பான விஷயம்தான், சரிங்களா? இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. நமக்கு முதுமையில் கூன் ஏற்படுவதற்கு முதலில் நமது கழுத்து பகுதியில உள்ள எலும்புகள் பழுதுபடுவதுதான் காரணம். நம்ம தலையில அதிக பளு தூக்குவது, கவிழ்ந்த நிலையில் நீண்ட நேரம் வேலை செய்வது, சிஸ்டம் எல்லாம் ஒர்க் பண்றாங்களா அவங்க, இது போன்ற காரணங்களினால்தான் கழுத்து எலும்புகள் பாதிக்கப்பட்டு முதுகு எலும்பு தேய்மானம் அடைஞ்சு கூன் விழும் தோற்றத்தை ஏற்படுத்துமாமா. நமது உடம்பில் உள்ள வம்சி இடைத்தட்டானது அடிபடும் போது அல்லது பல காரணங்களினால இயல்பான இடத்திலிருந்து விலகி விடுதாமா. மேலும் இதனால கீழே இருக்கும் வம்சிகள் நேரடியாக ஒன்றோட ஒன்று உராயுமா. இது நாளடைவுல எலும்பு தேய்மானம் ஏற்பட்டு முதுகெலும்பு அமைப்பு இயல்பான நிலையிலிருந்து விலகி சற்று முன்னோக்கி சாய்ந்து கூன் போன்ற தோற்றத்தை தருது. நமது முதுகெலும்புகள் பழுதடைவதற்கான காரணங்கள் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, இயந்திரங்கள்ல அதிக நேரம் வேலை செய்யறாங்கல்ல அவங்களுக்கு, அதிகப்படியான பளு தூக்குறாங்கள அவங்களுக்கும், தினமும் அதிகமாக 2-4 சக்கர வாகனங்களை உபயோகிக்கிறாங்கள அவங்களுக்கும் ஏற்படுமாமா. நமக்கு பொருத்தமில்லாத இருக்கைகள்ல நீண்ட நேரம் அமர்ந்து வேலை செஞ்சாலும் பயணம் செஞ்சாலும் இந்த மாதிரி ஏற்படுமாமா. புகைப்பழக்கம், மது, போதை பழக்கம் அதிகம் இருப்பதனால மன உளைச்சலோட நீண்ட நேரம் வேலை செய்வதாலும் கூன் விழுமாமா. நம் மிகுந்த கோபம், தாழ்வு மனப்பான்மை மற்றும் விபத்தால் முதுகு பகுதியில ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டுருந்துச்சுன்னா இடுப்பு வம்சிகள்ல ஒரு வம்சிக்கும் மற்றொரு வம்சிக்கும் இடையில இருக்கும் இடைத்தட்டு பிளர்ச்சி அடையுமாமா. சரிங்களா? நம்ம ரொம்ப நேரம் குனிஞ்சு வேலை செய்ய வேணாம். இனி கொஞ்சம் ஒரு half an hour 1 hour சொன்னு எந்திரிச்சு கொஞ்சம் நமக்கு தெரிஞ்ச எக்ஸசைஸை பண்ணலாம், கொஞ்சம் வாக் பண்ணலாம். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்டெல்லாம் வயசானவங்களுக்கு தான் கூன் விழும். இப்போ ரொம்ப ஒரு 25லாம் 30லாம் கூன் விழுந்துருது. ஏன்னா குனிஞ்சு படிச்சுன்னா குழந்தைங்க பேக் தூக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க பேக்கே எத்தனை கிலோ வெயிட்டு. சரிங்களா? கூன் விழாமல் பார்த்துங்க. ரொம்ப நேரம் லேப்டாப் பார்க்குறேன்னு சொல்லி குனிஞ்சு குனிஞ்சு உட்காராதீங்க. நம்ம ஆரோக்கியத்தை நம்ம தான் பார்த்துக்கணும். ஓகேவா? நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்கள், நல்லா ஆரோக்கியமாக இருங்க. இந்த மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். Thank you.